கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. BE STRONG என்கிற இந்த தொகுப்பின் மூலமாக தேவஜனங்களாகிய உங்களோடு கூட கர்த்தருடைய வார்த்தைகளை கொண்டு வருவதிலே மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் தம்முடைய வார்த்தைகளை கொண்டு உங்களை இடைக்கட்டி நடத்துவாராக. தேவஜனமே, நம்முடைய வாழ்க்கைகளில் அநேக வருடங்களாக துன்பத்தை கண்டு கொண்டு நாம் வருகிறோம். துன்பங்கள் வாழ்க்கை முற்றிலுமாய் ஆட்கொண்டு காணப்படுகிறது. சொல்லுவார்கள், பட்ட காலில் படும் கெட்ட குடியே கெடும். அநேக காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில பட்டு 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 துன்பங்கள் நிறைந்த ஒரு வாழ்க்கை, துன்பத்தினால் அலங்கரிக்கப்பட்ட வாழ்க்கை. மோசேயின் ஜெபத்திலே நாம் வாசிக்கிறோம். சங்கீதம் 90:15 தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாய் எங்களை மகிழ்ச்சியாக்கும். தேவரீர் சிறுமைப்படுத்தின நாட்கள், நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்கள். தேவன் சில சிறுமையை நம்முடைய வாழ்க்கையில் அனுமதித்திருக்கிறார். தேவன் சிறுமைப்படுத்தினதான நாட்கள் உண்டு. ஏன்? சில நேரங்களிலே நம்முடைய பாவங்கள் நிமித்தமாக, ஏன் சில மீறுதல்கள் நிமித்தமாக இஸ்ரவேல் ஜனங்கள் எப்பொழுதெல்லாம் அவர்கள் பாவம் செய்வார்களோ அப்பொழுதெல்லாம் கர்த்தர் அவர்களை யாரோ ஒருவரிடத்துல கர்த்தர் ஒப்பு கொடுப்பார். ஒண்ணு பெலிஸ்தியர்கள் கையில கர்த்தர் ஒப்பு கொடுத்துருவார், இல்ல தேவன் எபூசியருடைய கைகள்ல கர்த்தர் ஒப்பு கொடுத்துருவார். அங்கே நாம் வாசிக்கும் பொழுது தேவன் தம்முடைய பிள்ளைகளை சில நேரங்களை சிறுமைப்படுத்துவதற்கு அவர் ஒப்பு கொடுத்துறார். அப்போ தேவன் சிறுமைப்படுத்தின நாட்கள், வசனம் சொல்லுகிறது, நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷம். அவர் சிறுமைப்படுத்துவதற்கென்று அனுமதிக்கிற அந்த நாட்கள் நம்ம வாழ்க்கையில் எப்படி மாறுகிறது என்றால், துன்பத்தை காண்கிற வருஷங்களாய் அது மாறி போகிறது. ஒரு நாள்ல முடிஞ்சிரும், ஒரு மாதத்துல கடந்து வந்துருவோம், 5 மாதத்துல தாண்டிடுவோம். இல்ல துன்பம், ஒரு வருடங்கள் கழிந்தது துன்பம், 2 வருடங்கள் கழிந்தது துன்பம். நம்முடைய வாழ்க்கையின் துன்பமும் துக்கமும் நிறைந்து அதிலிருந்து விடுவிக்கப்படக்கூடாதபடிக்கு அதிலே அகப்பட்டிருக்கிற ஒரு சூழ்நிலை.
ஆம் தேவ ஜனமே, தேவ ஜனமே, வசனம் சொல்லுகிறது, நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கு தகப்பனே எங்களை சரியாய் மகிழ பண்ணுவீராக, சரியாய் மகிழ பண்ணுவீராக. இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையில தேவனாகிய கர்த்தர் இப்படிப்பட்ட சிறுமையின் நாட்களை அனுமதித்த பின்பு அவருடைய வாழ்க்கை துன்பத்தினால் நிரப்பப்படுகிறது. அங்கேதான் வாசிக்கிறோம், எகிப்தின் ராஜா அவர்களை ஒடுக்கினான், அவர்களை ஒடுக்கினான். அவர்கள் தேவனை நோக்கி விண்ணப்பம் செய்தார்கள். ஆண்டவரை நோக்கி விண்ணப்பித்த பொழுது துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கு ஈடாய் கர்த்தர் அவர்களை மகிழ பண்ணத்தக்கதாக அற்புதங்களோடு, வசனம் தான் சொல்லுது, வல்லமையோடு அங்கே கொள்ளையிட்டு அங்கிருந்து அவர்கள் புறப்பட்டு வந்தார்கள். ஆம் தெய்வ ஜனமே, என் வாழ்க்கையில இத்தனை வருடங்கள் பல துன்பம், இத்தனை வருடங்கள் பல பிரச்சனைகள், இவைகளை கடந்து நீங்கள் வந்திருக்கிறீர்கள். தேவன் உங்களை சந்தோஷத்தோடு கூட, ஆடல் பாடலோடு கூட மகிமையாய் வெற்றி சிறந்த கர்த்தரை மகிழ்ந்து கொண்டாடுவோம் என்று சொல்லி கர்த்தரை துதித்து பாடி மிரியாமை போல நாம் கர்த்தருடைய நாமத்தை உயர்த்தத்தக்கதாய் சரியாய் தேவன் உங்களை மகிழ பண்ணுவார். சரியாய் கர்த்தர் உங்களை மகிழ பண்ணுவார். உங்களுடைய துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்களுடைய துன்பங்கள் சகலமும் மாறி போகும். அந்த துன்பத்திலிருந்து கர்த்தர் விடுதலையாக்கி உங்களை சரியாய் மகிழ பண்ணுகிற நாட்கள், சரியாய் உங்களை மகிழ்ச்சியாய் நடத்துகிற காலங்களாய் இந்த நாட்களை கர்த்தர் மாற்றி உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் கடந்து போகிறதான இந்த கடினமான பாதைகளில், ஐயோ இந்த பிரச்சனைகள், இந்த துன்பங்கள் எப்பொழுது முடியும் என்று சொல்லி தவிக்கிற இடத்தில் ஆண்டவரே, அவர்களுடைய வாழ்க்கையில் அனுமதிக்கப்பட்ட சிறுமையின் நாட்கள் அது அவர்கள் துன்பத்தை காண்கிற வருஷங்களாய் அது மாற்றப்பட்டு விட்டது. அதிலிருந்து ஒரு விடுதலையை தருவீராக, தூக்கி நிறுத்துவீராக, சரியாய் தம்முடைய ஜனத்தை மகிழ பண்ணுவீராக. தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தேவ ஜனமே, உடைய வாழ்க்கையில் சிறுமைப்படுத்தப்பட்ட நாட்கள், துன்பத்தை கண்ட வருஷங்கள், சிறுமைப்படுத்தப்பட்ட நாட்கள் நிமித்தமாய் உங்களுடைய வாழ்க்கை துன்பத்தை காண்கிற ஒரு வருஷங்களுக்குள்ளாய் அது கடந்து போனது. ஆண்டவர் வருகிறதான வருடங்களை சரியாய் உங்களை மகிழ பண்ணுவார், சரியாய் உங்களை நிற்க பண்ணுவார். தேவனாகிய கர்த்தர் உங்களை தூக்கி நிறுத்துவார். God bless you. God bless you. God bless you.